அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் சனிக்கிழமை 17.2.2024 மாசி மாதத்தோட வளர்பிறை அஷ்டமி. இன்னைக்கு அஷ்டமி அப்படின்னு நம்ம சொன்ன உடனே நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் என்னங்க நேற்று தானங்க அஷ்டமி, நேற்று இரவில் தானே அஷ்டமி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்றைய தினம் மாசி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் ரத சப்தமி, மாலை நேரத்துக்கு மேலே கார்த்திகை நட்சத்திரமும் வந்திருந்தது. அதே மாதிரி அஷ்டமி திதியும் நேற்று ஆரம்பிச்சுது. இன்னைக்கு மதியம் 1 மணி வரைக்கும் இந்த அஷ்டமி திதி இருக்குது. அதுக்கப்புறம் நவமி ஆரம்பிக்குது. சூரியன் உதயத்தின் போது இந்த அஷ்டமி திதி இருக்கிறதால இன்றைய தினம் நம்ம அஷ்டமி அப்படிங்கிறத கணக்கில் எடுத்துக்கலாம். காலபைரவருக்கு அல்லது அஷ்டமிக்கு என்னென்னலாம் நம்ம வழிபாடு செய்யலாமோ அதெல்லாம் நம்ம இன்றைய தினம் செய்வதும் நல்லது தான். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. சில திதிகள் 2 நாள் வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய சௌகரியப்படி நம்ம வந்து எந்த நாளில் வேணாலும் அந்த தெய்வத்துக்கு நம்ம அந்த திதிக்குரிய தெய்வத்துக்கு நம்மளுடைய வழிபாட்டை செய்யலாம். அந்த வகையில் இன்றைய தினம் சனிக்கிழமையில் அஷ்டமி வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா காலபைரவர் வந்து சனி பகவானோட குரு. யாரெல்லாம் இந்த சனி திசை நடக்குது, ஏழரை சனி நடக்குது, அந்த அஷ்டமத்து சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, கண்டகச்சனி நடக்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த காலபைரவர் வழிபாடு செய்யும்போது அந்த சனியோட தாக்கத்திலிருந்து அந்த வீரியத்திலிருந்து கொஞ்சமாவது அவங்க நிம்மதியாக இருப்பாங்க. சிவனோட 64 அம்சங்களுள் ஒரு அம்சம்தான் இந்த காலபைரவர். சிவபெருமான் கோபத்தோடு இருந்தபோது, ருத்ரமூர்த்தியாக இருந்தபோது வெளிப்பட்டவர் தான் இந்த காலபைரவர். இந்த காலபைரவர் ஒவ்வொரு கோவில்லையும் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு அப்படின்னா கடைசி வழிபாடு இந்த காலபைரவருக்கு தான். கோவிலை பூட்டிட்டு சாவியை கூட காலபைரவர் காலடியில் தான் வச்சுட்டு போவாங்களாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் அவ்வளோ பத்திரமா கோயிலை பாதுகாப்பார். அதான் மாதிரி காலத்துக்கு அதிபதியாக விளங்குபவரும் காலபைரவர் தான். அது மட்டும் அல்லாமல் இவர் பஞ்சபூதங்களுக்கும் 8 திசைகளுக்கும் 12 ராசிகளுக்கும் நவக்கிரகங்களையும் அடக்கி ஆளக்கூடிய தன்மை இவருக்கு உண்டு. இவர் வந்து நிர்வாண கோலத்தில் காட்சியளிப்பவர், பாம்பை பூணூலாக அணிந்திருப்பவர், சந்திரனை தன் திருமுடியில் சூடியிருப்பவர், கையில் சங்கு சக்கரம் அங்குசம் அதெல்லாம் வந்து வச்சிருக்கக்கூடியவர். இவரை யார் ஒருத்தவங்க இந்த கலிகாலத்தில் விடாமல் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு நிச்சயம் பிரச்சனைகள் குறையும். காலபைரவரை இந்த அஷ்டமி திதிகளில் உங்களால் முடிஞ்ச தீபங்கள் ஏற்றி அவரை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று, சில கோவில்களில் கால பைரவருக்கு சந்நிதியே இருக்காது, ஆனால் அது சிவன் கோவிலாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு காலை நேரத்திலேயோ அல்லது மாலை நேரத்திலேயோ, ஆனால் மாலை நேரத்தில் செய்வது ரொம்ப உச்சிதமானது. ராகு கால நேரத்திலையும் நம்ம செய்யலாம். அதனால் இன்று மாலை நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த தேங்காய் தீபமோ அல்லது வெண்பூசணி தீபமோ அல்லது மிளகு தீபமோ வெண்கடுகு தீபமோ நீங்கள் எது வேணாலும் ஏற்றி உங்களுடைய வேண்டுதலை காலபைரவர்கிட்ட வைக்கலாம். காலபைரவரை வழிபடுவதற்கு நீங்கள் கோயிலுக்கு செல்லும் போது வெறும் கையோடு செல்வது அப்படிங்கிறது நல்லது கிடையாதுங்க. இவரும் ஒரு அபிஷேக பிரியர். மல்லிகை பூவை தவிர மற்ற பூக்கள் எல்லாமே நம்ம காலபைரவருக்கு சூட்டி வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி வாசனை திரவியங்கள் இருக்குது இல்லையா, வாசனை பொருட்களான இதை மாதிரி ஜவ்வாது, கோரோசனை இதெல்லாம் நம்ம காலபைரவருக்கு சந்தன அபிஷேகம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது. அதனால் அதை எடுத்துகிட்டு போகலாம். செவ்வரளி மலர்கள், அதுக்கப்புறம் செவ்வாழை இதெல்லாம் நம்ம கோவிலுக்கு உங்களால் என்ன முடியுமோ அதில் ஏதாவது ஒரு பொருளாவது நீங்கள் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. போய் தீப வழிபாடு செய்யுங்க. தீப வழிபாடு செய்யும் போது சந்நிதி நிச்சயமாக திறந்திருக்க வேண்டும். காலபைரவர் சந்நிதி இருந்துச்சுன்னா அது திறந்திருக்கும் போது செய்யுங்க. அப்படி அங்கே இல்லவே இல்லை, காலபைரவரே இல்லை அப்படின்னா நீங்கள் தீபங்கள் ஏற்றக்கூடிய அந்த ட்ரே வச்சுருப்பாங்க கோவிலில், அங்கே நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபங்களை ஏற்றிட்டு சிவபெருமானையே நீங்கள் வழிபட்டுட்டு உங்கள் வீட்டுக்கு வரலாம். அதனால் இன்றைய தினத்தை நீங்கள் மறந்துடாதீங்க. இப்போ வீட்டில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அஷ்டலக்ஷ்மியை வழிபாடு செய்து ஒரு சக்தி வாய்ந்த காலபைரவர் மந்திரத்தை 8 முறை ஒரு பேப்பரில் எழுத போகிறோம். அதோடு சேர்ந்து 8 1 ரூபாய் நாணயங்களை வைக்க போகிறோம். நம்ம ரொம்ப ஆழமாக இன்னைக்கு பிரார்த்தனை செஞ்சுக்க போகிறோம். இதை நம்ம செய்வதன் மூலமாக குன்றாத செல்வம் நம்ம வீட்டில் என்றைக்குமே இருக்கும். அதன் மூலமாக நம்முடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு இந்த ஒரு வழிபாட்டை தவறாமல் செய்யுங்கங்க. சில பேர் யோசிக்கலாம், இன்னைக்கு பாதியிலே அஷ்டமி திதி போயிடுது, அதுக்கப்புறம் நவமி திதி தானே இருக்குது, அந்த நவமியில் இதை செய்யலாமா அப்படின்னு யோசிக்கலாம். அது தவறு கிடையாதுங்க. சூரிய உதயத்தின் போது அஷ்டமி திதி இருப்பதால் நம்ம அதை கணக்கில் எடுத்துக்கலாம். ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷணாய நமக அப்படிங்கிற இந்த சக்தி வாய்ந்த இந்த பைரவர் ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் 8 முறை சிகப்பு நிற பேனாவால் எழுதுங்க. சிகப்பு நிற பேனா ரொம்ப முக்கியம். நீங்கள் ஸ்கெட்சு, மார்க்கரு எது வேணாலும் எடுத்துக்கலாம். பைரவருக்கு மிகவும் உகந்தது இந்த சிகப்பு நிறம். அதனால தான் செவ்வரளி, செவ்வாழை இதெல்லாம் நம்ம பைரவருக்கு சூட்டி வழிபாடு செய்கிறோம். அதே மாதிரி 8 1 ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. 1 ரூபாய் நாணயங்கள் புதிய நாணயங்களாக இருக்கலாம் அல்லது பழைய நாணயங்களாக இருக்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய 1 ரூபாய்க்குரிய நாணயமோ அல்லது ரூபாய் நோட்டுகளோ நீங்கள் எடுத்துக்கலாங்க. 8 தான் அப்படின்னு கணக்கு வரணும். 2 ரூபாயோ 5 ரூபாயோ நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்கள் மனசில் என்ன பணம் கஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் தீரணும், வறுமை என்பது அறவே ஒழியணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு என்னுடைய கடன் எல்லாம் தீருவம் அளவுக்கு என்னிடம் செல்வ செழிப்பு வளர வேண்டும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு காசையும் இந்த பேப்பரில் வைக்கும் பொழுது திரும்ப ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷணாய நமக அப்படிங்கிறத சொல்லிட்டே வைங்க. ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷணாய நமக, ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷணாய நமக, ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷணாய நமக அப்படின்னு சொல்லிட்டே நீங்கள் வைங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் சொல்லும்போது நீங்கள் உணர்வு பூர்வமாக மனப்பூர்வமாக உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகரிக்கிறது, பொருளாதார ஏற்றம் அப்படிங்கிறது ஏற்படுகிறது, பல வழிகளிலும் உங்களுக்கு தடைப்பட்ட பணம் வருகிறது, 8 திசைகளில் இருந்தும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் உங்களிடம் வந்து சேருகிறது அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டே நீங்கள் செய்யுங்க. ஏன்னா கால பைரவர் அப்படிங்கிறது அனைத்து திசைகளுக்கும் அதிபதியாக இருக்கிறார். அதனால் உங்களுக்கு வரவேண்டிய பணமோ நகையோ அல்லது சொத்துகளோ அதை ஏமாற்றியவங்க எந்த திசையில் இருந்தாலும் அவங்க தேடி வந்து உங்ககிட்ட உங்களுக்கு சேர வேண்டியதை கொடுப்பாங்க. இதை வந்து நீங்கள் இதை மட்டும் இந்த எளிய வழிபாடை மட்டும் நீங்கள் செய்யுங்க. ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷணாய நமக அப்படிங்கிறத எழுதிக்கிட்டு 8 முறை எழுதணும். 8 1 ரூபாய் நாணயம் வைக்கணும். இது வந்து அப்படியே இருக்கட்டும். இந்த இரவு முழுவதும் உங்கள் பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். இதை நீங்கள் செய்வதற்கு சுத்தபத்தமாக இருக்கணும். தீட்டு காலங்களில் செய்யக்கூடாது, அசைவம் சாப்பிட்டும் செய்யக்கூடாது. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் இதை நீங்கள் அப்படியே மடிச்சிட்டு உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல, அல்லது நீங்கள் ஏதாவது லோன் வாங்கியிருக்கீங்க, அந்த சீட்டு, அந்த ரசீது, அடகு வச்சுருக்கீங்க, அந்த ரசீது கூடலாம் இதை வைங்க. நிச்சயமாக அது எல்லாமே அந்த பண கஷ்டம், பணம் பரிவர்த்தனை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா அந்த பணக்குறை அப்படிங்கிறது நிச்சயமாக தீரும். இதை இன்னைக்கு நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். முடிஞ்சவங்க உங்கள் வீட்டுக்கு அருகிலோ அல்லது தெருவிலோ இருக்கக்கூடிய நாய்களுக்கு ஏதாவது உணவு, ஒரு 2 பிஸ்கட்டாவது நீங்கள் இன்றைய தினம் வாங்கி கொடுங்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.